சொர்ணமணி மண்டபம், சொர்ணமணி மண்டபத்தில் முன்னே வந்து நின்றன. அதே ஆதி மூல பொருளே கந்தி பகவானே அடியன் அவள் குடியிருந்து அங்கள் புரிவை நீய அதே சீர்தழைக்கும் கார்வொழியா சென விளம்பா அங்கு சேர்ந்திருக்கு மாணவி மக்கள் மேலிருக்கும் வீடு. அதே மாமரங்காலில் குயில்கள் மதனகரிவாடு அந்த அம்மாண்டி மரா காய்தறி அம்மா கலங்கா ஓடும். அதே பார்த்து மயில் நடனமாடு அம்பையிலேயே கூடு அந்த பட்சிகளுடன் மிருக விற்பனைகள் ஆகும். அதே 1 2 3 நாளா ஓயிலு கும்மியாட்டம் அந்த ஓயிலு கும்மி ஆட்டத்திலே vallikummi ஆட்டம். அதே உண்பதாரி மட்டும் அந்த உட்பருகி மேடை அந்த ஓய்ந்த சந்திரம் உணவுடனே ஓமுழுதும். அதே தன்னே நானே அண்ணா நானே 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 நானே. அதுவும் தகதியதும் தேகதியதும் தாரைய தைய தைய தை. வா முருகாவா அந்த வேலு மயிலும் வாங்கி தர வா முருகாவா. அதே வெள்ளிக்கிழமை பூஜையில வா முருகாவா அந்த வேலு மயிலும் வாங்கி தர வா முருகாவா. அதே சனிக்கிழமை பூஜையில வா முருகாவா அந்த சந்தானத்தால் அபிஷேகம் வா முருகாவா. அதே ஞாயிற்றுக்கிழமை பூஜையில வா முருகாவா அந்த யானை ரதம் வாங்கி தர வா முருகாவா.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா. நன்னே நானா நன்னே நானண்ணா நன்னே நானே நானண்ணா.
அதே திங்கக்கிழமை பூஜையில வா முருகாவா.
அப்படி.
அந்த தீப பூசன்னா முடிப்பேன் வா முருகாவா.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா. நன்னே நானா நன்னே நானண்ணா நன்னே நானே நானண்ணா.
அதே செவ்வாய்க்கிழமை பூஜையில வா முருகாவா.
அப்படி.
அந்த சேவ கொடி வாங்கி தர வா முருகாவா.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா. நன்னே நானா நன்னே நானண்ணா நன்னே நானே நானண்ணா.
அதே புதன்கிழமை பூஜையில வா முருகாவா. அந்த புஷ்பத்தார அலங்காரம் வா முருகாவா.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா. நன்னே நானா நன்னே நானண்ணா நன்னே நானே நானண்ணா.
அதே வியாழக்கிழமை பூஜையில வா முருகாவா. அந்த விபூதி அலங்காரம் வா முருகாவா.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா. நன்னே நானா நன்னே நானண்ணா நன்னே நானே நானண்ணா.
அதே வெள்ளிக்கிழமை பூஜையில வா முருகாவா. அந்த வேலுமயில் வாங்கி தர வா முருகாவா.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா. நன்னே நானா நன்னே நானண்ணா நன்னே நானே நானண்ணா.
அதே சனிக்கிழமை பூஜையில வா முருகாவா. அந்த சந்தானத்தால் அபிஷேகம் வா முருகாவா.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா. நன்னே நானா நன்னே நானண்ணா நன்னே நானே நானண்ணா.
ஆர்வம் தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தைய தைய. தாந்தைய தன்னன்னாரே.